இந்த மருந்து பார்த்தோம்னா எக்ஸலண்ட்டாக பல வருஷமாக இருக்கக்கூடிய தைராய்டு பிரச்சனைகள்லேருந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பிசிஓடி, இன்றைய காலகட்டத்தில் இந்த குழந்தையின்மைக்கு பிசிஓடி தான் ஒரு ஒரு மிகப்பெரிய காரணம் சொல்லலாம். சீக்கிரமாக கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் இந்த மருந்துகளை எடுத்தோம் அப்படின்னாவே நிச்சயமாக இந்த பிசிஓடி ப்ராப்ளம் குணமாகும். அதுக்கப்புறம் உணவு முறைகளை அதிகமான மஞ்சள், இஞ்சி இதை சேர்த்து சாப்பிடணும். முருங்கைக்கீரை உணவுல ரொம்ப நல்லது. அதை முருங்கைக்கீரை சாறு எடுத்து அதை பருகினாலும் சரி, இல்லை சூப் மாதிரி இந்த முருங்கைக்கீரையை நம்ம பயன்படுத்தும் பொழுதும் அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சித்த மருத்துவத்தில் நிறைய பிரிவுகள் இருக்கு. அதில் முக்கியமாக மகளிர் மருத்துவம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ பிரிவு இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளை பற்றி அன்றைக்கே சித்தர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது நம்ம படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எல்லாமே வந்து கைனக் ரிலேட்டடாக ப்ராப்ளம் வருமான்னு யோசிப்போம். ஒவ்வொன்றும் இருக்கு, அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே தீர்வுகள் அன்றைக்கே சித்தர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. பெண்கள் எந்தெந்த வயதுல என்ன உணவு எடுக்கணும், எந்த மாதிரி சமயங்கள், அதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும்போதோ, ஒரு தாய்மை அடைந்திருக்கும் போதோ, இல்லை வயதான காலத்திலோ எந்த மாதிரியான ஒரு உணவு முறைகளும் சித்த மருந்துகளும் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றது மிக தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் இந்த பிசிஓடி அப்படின்ற பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்கு. இதுல ஆச்சரியமா வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்கள், பதிமூன்று பதினான்கு வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட இந்த பிசிஓடி பிரச்சனை இருக்கு. ஏன்னா பியூபர்ட்டி அட்டன் பண்ற ஏஜ் அப்படின்னு பார்த்தோம்னா பத்துல இருந்து பதினோரு வயதுலேயே நிறைய பெண்கள் வந்து பியூபர்ட்டி பருவம் அடைகிறாங்க. பருவம் அடைந்த பிறகு கொஞ்சம் வருடங்களேயே, அதாவது பதினைந்து பதினாறு வருடங்கள் ஏஜ்லேயே வந்து பார்த்தோம்னா இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்றோம். இன்றைய காலகட்டத்தில் சில பெண் குழந்தைகள் வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உடல் பருமன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரிதான் ஒபிசிட்டி அப்படின்றது என்ன காரணம்னே தெரியாம பெண் குழந்தைகள் உடல் பருமன் ஆகிறது. இது அப்படியே திருமணம் முடிந்த பிறகும் வந்து பார்த்தோம்னா குழந்தையின்மை பிரச்சனையை கொண்டு வந்து விடுது அப்படின்னு சொல்லலாம். இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு இந்த பிசிஓடி ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஹார்மோன் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து பெண்களுக்கு நிறைய ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உடல்ல தைராய்டு சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் ப்ரொலாக்டின் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன், இந்த ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸா இருக்கிறதுனால எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போகுது, இந்த மாதிரி ஃபைப்ராய்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஹார்மோன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நம்ம என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்றோம், அன்றைக்கு நம்ம எடுத்த உணவுகள் அதே மாதிரி பெண்கள் இப்போது அதே உணவுகள் வந்து சத்தான உணவுகளை பெண்கள் எடுப்பதே கிடையாது. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம தவற விட்ட உணவுகள் எப்படி நம்ம உடல்நிலையை பாதிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுக்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. ஸோ சடனாக வந்து ஆஃபீஸ் போகிறேன், டக்குன்னு ஏதாவது ஒரு ஃபுட்டை ரெடி பண்ணி சாப்பிட்றேன். ரெடி டு ஈட் டூ மினிட்ஸ்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன், த்ரீ மினிட்ஸில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் தண்ணி கூட சரியாக குடிக்காமல் இருக்கிறது, டக்குன்னு ஒரு பர்கர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். நைட்டில் ஆச்சுன்னா ஏதாவது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு தூங்குறது. அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு மிட் நைட்டில் என்ன பண்ணுறோன்னா ஹெவியான ஒரு மீல்ஸ், பிரியாணி மாதிரியான உணவுகளோ அசைவ உணவுகளோ நிறைய சாப்பிட்றது, புளிப்பு மற்றும் இனிப்பு சார்ந்த உணவுகளை நிறைய எடுக்கிறது. இது எல்லாமே நம்ம உடல்ல, அதாவது பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பிசிஓடி பிரச்சனையிலிருந்து நிறைய பிரச்சனை, உடல் பருமன், முகத்துல ஏற்படக்கூடிய அன்வான்ட் ஹேர் குரோத் அப்படின்னு சொல்லுவோம், தேவையற்ற முடி வந்து முகத்துல அதிகமாக வளர்றது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, மேடம் எனக்கு வந்து இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் ஏழு எட்டு வருஷமாவே இருக்கு, இதனால வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு வந்து ஃபேஷியல் ஹேர் வந்து குரோத் ஆகிட்டே வருது, ஆனா தலையில ரொம்ப முடி கொட்டுது, முகத்துல அன்வான்டா ஹேர் குரோத் இருக்கு, ஸ்கேல்ப்ல தலைமுடி வந்து உதிர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும். என்னன்னா நம்மளுடைய ஃபீமேல் ஹார்மோன்ஸ் நம்ம உடல்ல குறையும் போது மேல் ஹார்மோன்ஸ் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. இதற்கு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா இரவு உறக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இரவு நேரத்துல ஒரு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் நிச்சயமா நம்ம உறக்கத்துல இருக்கணும். பெண்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைம்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதாவது உணவு முறைகள் அப்படின்னு சொல்லலாம். பீரியட்ஸ் ஸ்டார்ட் ஆன முதல் நாளிலிருந்து முதல் மூன்று நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆறு மாசமா வரல, எட்டு மாசமா வரல அப்படின்னு சொல்றவங்க சில மருந்துகள், சித்த மருந்துகள் எடுத்தோம்னா பீரியட்ஸ் வரும். பீரியட்ஸ் வந்த முதல் நாள்ல இருந்து மூன்று நாட்கள் வரைக்கும் சில மருந்துகள் நம்ம சொல்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதுல முக்கியமா பார்த்தோம்னா நீராகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பழைய சாதத்தோட தண்ணி, அது நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து தினமும் காலையில குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உஷ்ணம், அதாவது பித்த தோடங்கள் எல்லாமே குறைய ஆரம்பித்து நம்மளுடைய யூட்ரஸ்க்கும் சரி ஓவரிஸ்க்கும் சரி பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். இது பீரியட்ஸ் வந்த முதல் மூன்று நாள் பார்த்தோம்னா மலை வேம்பாதி தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. இந்த மலை வேம்பாதி தைலமை நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நீராகாரத்துல கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். முதல் மூன்று நாள் எவ்வளவு, பத்துல இருந்து இருபது சொட்டு கலந்து மூன்று நாள் வெறும் வயிற்றில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அடுத்த மாதம் வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறதுக்கும், பீரியட்ஸ் டைம்ல டிஸ்மெனோரியா அப்படின்ற ஒரு கண்டிஷன், அதாவது பெயின்ஃபுல் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பெயின்ஃபுல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பீரியட்ஸ் வர டைம்ல அதிகமான வலி இருக்கும், மசில் கிராம்ப்ஸ் இருக்கிறது, ஹெவியாக வந்து வாமிட்டிங் சென்சேஷன், தலைவலி ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஸோ இதற்கு வந்து மலைவேம்பாதி தைலம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதுல ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கக்கூடிய இன்னொரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா சிரட்டை மெழுகு.
நமக்கு தெரியும் தேங்காயில் மிக சிறந்த நிறைய பலன்கள் இருக்கு. அதே மாதிரிதான் தேங்காய் சிரட்டையிலும் அதிகமான பலன்கள் இருக்கு. சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா மெழுகு வகைகள் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன், அதாவது முக்கியமா இது எதற்கு இந்த மெழுகு மருந்து பயன்படுதுன்னா, நம்மளுடைய உள் உறுப்புகள்ல மைனூட் பிளட் வெசல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, சின்ன சின்னதா இருக்கும், மைக்ரோ வெசல்ஸ் இருக்கும், சின்ன சின்ன ரத்த நாளங்கள் இருக்கும். அதுல ஏற்படக்கூடிய அடைப்புகளை சரி செய்வதற்கு இப்போ ஓவரிஸ்ல நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடி பார்க்கும்போது சிலருக்கு சொல்லுவாங்க, இது வந்து நமக்கு வந்து ஓவரிஸ்ல அது வந்து க்ரோத் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து இதை சுத்தி சுத்தி என்னன்னா நீர்க்கட்டிகள் இருக்கிறதுனால ஃபாலிகுலர் ஸ்டடி பார்க்கும்போது ரொம்ப கிளியரா தெரியும். அதுக்கப்புறம் சில பெண்களுக்கு ஃபெலோபியன் டியூப்ல பிளாக்கேஜ் இருக்கும். இந்த பிளாக்கேஜ் இந்த மாதிரி அடைப்பு இருக்கிறது வந்து சரி செய்யறதுக்கும் சரி, நமக்கு இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்போது இந்த நீர்க்கட்டிகளை கரைப்பதற்கும் சரி, அதுக்கப்புறம் நம்ம உடல்ல வேறு எங்க பிரச்சனைகள் இருந்தாலும் சின்ன சின்ன நரம்புகள் இல்லை நம்மளுடைய பிளட் வெசல்ஸ்ல பாதிப்பு இருந்தாலும் அடைப்புகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு மெழுகு மருந்துகள் பயன்படுது. இதுல முக்கியமா சில பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு யூட்ரஸை கரைப்பதற்கு இடிவல்லாதி மெழுகு பயன்படுது. அதே மாதிரிதான் நம்ம ஸ்பெஷல் மெடிசனா கொடுக்கக்கூடிய ஒன்று தான் நம்ம கொடுக்கக்கூடியது சிரட்டை மெழுகு அப்படின்னு சொல்றோம். சிரட்டைனா தேங்காய் ஓடு தான். இந்த தேங்காய் ஓடை நம்ம நல்லா சுட்டு கறியாக்கி எடுத்து வச்சுக்கணும். கறியாக்கி இதை சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை எப்படிங்க மருந்தா பயன்படுத்தலாம்? இன்றைக்கு தேங்காய் சிரட்டையில் ஏகப்பட்ட மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்துல செய்யறோம். அது மட்டும் இல்லாம காஸ்மெட்டிக், அதாவது அழகு சாதன பொருட்கள்ல இருந்து ஹேர் ஆயில்ல இருந்து இந்த தேங்காய் சிரட்டை மற்றும் சிரட்டையோட கறி பயன்படுது. இதை உள்ளுக்கு எடுக்கும்போது இது எப்படி மருந்தா நமக்கு செயல்படுது? ரத்த நாளங்கள்ல இருக்கிற அடைப்புல இருந்து மைனூட் வெசல்ஸ்ல இருக்கக்கூடிய அடைப்பு வரைக்கும் இது எப்படி சரி பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த சிரட்டை கறியை நல்லா பவுடர் பண்ணி ஃபைன் பவுடரா எடுத்து வச்சுக்கணும். இது கூட நம்ம என்னென்ன செய்ய சேர்த்து இந்த மருந்தாக எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பெருங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கருப்பட்டி. ஸோ இது எல்லாமே சேர்த்து இந்த தேங்காய் சிரட்டை கறியோட சேர்த்து நல்லா கலந்து உரல்ல இடிச்சுக்கிட்டே வரணும். ஸோ இடிக்க இடிக்க என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட இரண்டுலேருந்து மூன்று மணி நேரம் விடாமல் நம்ம இதை வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இது எல்லாமே நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு மெழுகு மாதிரி ஒரு பதத்தில் வரும். இதை தான் நம்ம மருந்தாக பயன்படுத்த போகிறோம். இரண்டுலேருந்து மூன்று மணி நேரம் தொடர்ந்து நம்ம இடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மருந்து பார்த்தோம்னா எக்ஸலண்ட்டாக பல வருஷமாக இருக்கக்கூடிய தைராய்டு பிரச்சனைகள்ல இருந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பிசிஓடி, இன்றைய காலகட்டத்தில் இந்த குழந்தையின்மைக்கு பிசிஓடி தான் ஒரு ஒரு மிகப்பெரிய காரணம்னு சொல்லலாம். சீக்கிரமா கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் இந்த மருந்துகளை எடுத்தோம் அப்படின்னாவே நிச்சயமாக இந்த பிசிஓடி ப்ராப்ளம் குணமாகும். அதுக்கப்புறம் உணவு முறைகளை அதிகமான மஞ்சள், இஞ்சி இதை சேர்த்து சாப்பிடணும். முருங்கைக்கீரை உணவுல ரொம்ப நல்லது. அதை முருங்கைக்கீரை சாறு எடுத்து அதை பருகினாலும் சரி, இல்லை சூப் மாதிரி இந்த முருங்கை கீரையை நம்ம பயன்படுத்தும் பொழுதும் அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம உடலில் பிசிஓடி இருந்துச்சு, இல்லை ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரியான மருந்துகள், முக்கியமாக அதிகமாக ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எடுக்கிறது. ஸோ அதிகமாக நம்ம வெளியில் அவுட் சைட் ஃபுட்ஸ் நிறைய விரும்பி சாப்பிட்றது, நீர்ச்சத்து, அதாவது உடலில் வந்து நமக்கு ஃப்ளூயிட் கண்டென்ட்டே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு பெரும்பாலும் போன்ஸ்லேருந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ்லேருந்து நிறைய பேருக்கு ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ட்ரைனஸ் எல்லாமே கிளியர் ஆகணும் அப்படின்னா டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இது கூட மாதுளை, அத்தி, நாவல் இந்த மாதிரி பழங்களை உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். முக்கியமாக கொய்யா, இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள், முக்கியமாக நம்ம கொடுக்கக்கூடிய மரமஞ்சள் மாத்திரை அப்படின்னு சொல்கிற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த மெடிசன் பார்த்தோம்னா நம்ம உடலில் எக்ஸஸாக நமக்கு வந்து ஃபேட் இருந்தாலும் அதை கரைக்கிறதுக்கும் சரி, பிசிஓடியை சரி பண்ணுறதுக்கும் சரி, ஓவராக ப்ளீடிங் இருக்குது, எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குனாலும் இதை வந்து கொடுக்கணும். அதாவது லோத்ரா கஷாயம்னு ஒரு மருந்து இருக்குது. லோத்ரா கஷாயத்தோட மரமஞ்சள் மாத்திரையும் சேர்த்து இருக்கும்போது கண்டிப்பாக இந்த பிசிஓடி அப்படின்ற ப்ராப்ளம் குணமடையும். ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் முழுமையாக இருக்குது. உணவு முறைகளோடு அதை ஃபாலோ பண்ணோம்னா ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.